வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நான்கு, புண்ணியம் வந்த பொழுதிலே எண்ணிய காரியம் ஈடேறும் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. எண்ணி ஒரு கருமம் யார்க்கும் செய்யொண்ணாது புண்ணியம் வந்து எய்து போதல்லால் கண்ணில்லான் மாங்காய் விழ எறிந்த மாத்திரை கோல் ஒக்குமே ஆங்காலம் ஆகும் அவர்க்கு. யாராக இருந்தாலும் ஒரு செயலை அவர்கள் விருப்பப்படி எண்ணி செய்து முடிக்க முடிவது இல்லை. சில சமயம் அப்படி செய்து முடிக்க முடியுது, சில சமயம் முடியறது இல்லை. என்ன காரணம் என்றால், ஔவை பாட்டி சொல்கிற காரணம் அந்த முன்வினை பயன். முன்வினை பயனாக இவர்களுக்கு நல்ல புண்ணியம் இருந்தால் மட்டுமே இவர்கள் நினைத்த மாதிரியே ஒரு செயலை துவங்கி முடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அது முடிக்க முடியாது. இதற்கு என்ன உதாரணம்னா, ஒருவனுக்கு கண் பார்வை இல்லை. அப்படி கண் பார்வை இல்லாதவன் என்ன பண்ணுவான்? ஒரு குத்து மதிப்பாக வந்து ஒரு மாங்காயை வீழ்த்துவதற்காக தன் கையில இருந்து ஒரு ஊன்றுகோலை அந்த மாமரத்தில் வந்து எறிகிறான். யாருக்கு தெரியும்? ஒரு சமயம் அந்த மாங்காய் விழுந்தாலும் விழலாம், அல்லது விழாமலும் போகலாம். அது போல தான் அன்சர்டனிட்டின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை உறுதியாக சொல்ல முடியாதுன்னு. அதே போல் நீங்கள் உங்களோட செயலை நீங்கள் நல்லா திட்டமிட்டு செய்ய தொடங்குங்க. ஆனால் அது சரியாக நடந்து முடியும் அப்படின்னெல்லாம் வந்து எந்த விதமான ஒரு உத்தரவாதமும் கொடுப்பதற்கு இல்லை. எப்படி ஒரு கண் தெரியாதவன் தன்னோட ஊன்றுகோலை ஒரு மாமரத்தில் இருக்க மாங்காயை வீழ்த்துறதுக்காக விட்டு எறிகிறான், வந்தாலும் வரும், வராமல் போனாலும் போகுங்கிற மாதிரி தான் நம்ம எந்த ஒரு செயலும் நம்ம வந்து நம்மோட கடமையான சிறப்பாக செய்யணும். அதன் பிறகு முடிவை விட்டுவிட வேண்டியது தான் இறைவன் கையில். ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்ப் வச்சுருப்போம் இல்லை, do your level best and leave the rest to God அப்படின்னுட்டு. அதுபோல் நம்முடைய கடமையில் குறையே வைக்கக்கூடாது. நம்முடைய அறிவை திறமையை பயன்படுத்தி செயலை சிறப்பாக செய்திடணும். விளைவை பற்றி ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. அது நிறைய விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்குது. செயல் நாம் செய்தாலும் கூட எந்த இடத்துல இருந்து செய்கிறோம், நம்ம நம்முடைய நோக்கம் என்ன, திறமை என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருப்பதனால அருட்தந்தை ஒரு ஐந்து விஷயம் சொல்லுவாங்க. இடம், காலம், தொடர்பு கொள்ளும் பொருள், செயல் செய்பவருடைய நோக்கம், திறமை. இதற்கேற்ப விளைவு வரும். அதனால் நாம் நினச்ச மா மாதிரியே எல்லா சமயத்திலும் விளைவு வரும்னு சொல்ல முடியாது. ஆன்மீகம் என்பதே நாம் எதிர்பாராதது நடக்கும் பொழுதும் அதை தாங்கி கொள்ளுகின்ற மனப்பக்குவம் தான். அதை வளர்த்து கொண்டால் வாழ்க்கை எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.